ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய அன்றாட வாழ்க்கையில் ரொம்ப சின்ன அங்கமாக இருக்கக்கூடிய சேஃப்டி பின்னு, ட்ரெஸ்ஸு கிழிஞ்சிருந்தால் ஒட்டு போடுறதுல ஆரம்பித்து சேலை அலங்காரம் வரைக்கும் பல்வேறு இக்கட்டான சூழ்நிலையில் நமக்கு வந்து கை கொடுக்கறது தான் இந்த சேஃப்டி பின். அந்த சேஃப்டி பின்னோட அடிப்பகுதியில் பார்த்தோன்னா ஒரு வட்ட வடிவத்தில் வந்து ஒரு துளை ஒன்று வந்து இருக்கும். அது வந்து ஒரு அலங்காரத்துக்காகவோ இல்லைனா வந்து நூலை கோக்கிறதுக்காகவோ தான் அந்த ஓட்டை வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு பல பேர் நினச்சிட்டு இருப்பாங்க. ஆனால் அந்த சின்ன ஓட்டைக்கு பின்னாடி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஃபேக்ட் ஒன்று வந்திருக்கு. இந்த கருவியை, இந்த சேஃப்டி பின்னை 1849வது வருஷம் வால்டர் ஹண்ட் அப்படிங்கிற ஒரு அமெரிக்கர் தான் வந்து கண்டுபிடிச்சாரு. அப்புறம் வந்து அவர்கிட்ட இருந்த ஒரு பழைய கம்பி துண்டை வச்சு எதேச்சையாக வந்து திருகி கொண்டிருந்த சமயத்தில் தான் பார்த்தீங்கன்னா அந்த முனையில் வந்து ஊசி, ஒரு முனையில் ஊசியையும் மறுமுனையில் வந்து ஒரு பிடிப்பையும் இணைக்கக்கூடிய யோசனை வந்து அவருக்கு வந்துச்சு. அப்போ அவர் உருவாக்கிய அந்த ஒரு தொடக்க கால வடிவமைப்பை எந்தவித சேஞ்சுமே இல்லாமல் இன்றைக்கி வரைக்கும் நம்ம வந்து பயன்படுத்திகிட்டு இருக்கோம். அந்த ஓட்டை வந்து எதுக்காகனா டார்ஷன் ஸ்ப்ரிங் அப்படிங்கிற மாதிரி ஒரு கம்பி சுருள் அமைப்பு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதாவது ஒருவேளை அந்த இடத்துல வட்ட வடிவமாக வளைவு இல்லாமல் கம்பியை வந்து நேரடியாக வி ஷேப்லேயோ இல்லைனா எல் ஷேப்லேயோ நம்ம வந்து மடிச்சிருந்தோம் அப்படின்னா ஓரிரு முறை நம்ம வந்து அந்த சேஃப்டி பின்னை திறந்து மூடுறப்ப அந்த அழுத்தம் தாங்க முடியாமல் அந்த கம்பி வந்து உடஞ்சி போயிருக்கும். கம்பியை வந்து வளைக்கிறப்ப உருவாகக்கூடிய அந்த ஒரு அழுத்தம் ஒரு குறிப்பிட்ட புள்ளியில் மட்டும் குவியாமல் அந்த சுருள் முழுக்க ஸ்ப்ரெட் ஆகிறதுக்காக தான் அந்த ஒரு ஓட்டை வந்து பயன்படுத்தப்படுது. வட்டமாக சுருட்டி வளைக்கிறப்ப தான் நமக்கு கொடுக்கக்கூடிய அழுத்தம் அந்த கம்பி முழுக்க சமமாக நமக்கு வந்து பரவுது. இதனால அந்த ஊசியோட கூர்மையான முனை எப்போதுமே விலகி இருக்க தான் வந்து முயற்சிக்கும். நம்ம வந்து அதை வந்து அழுத்தி பிடிப்பானுக்குள்ளே மாட்டுறப்ப அந்த சுருள் கொடுக்கக்கூடிய எதிர் அழுத்தம் தான் ஊசியை வந்து இறுக்கமாக பிடிச்சிக்கிறதுக்கு வந்து உதவுது. இதுதான் அந்த சிறிய ஊசி உடையாமல் நீண்ட காலம் உழைக்கிறதுக்கு முக்கியமான ஒரு காரணமாக வந்து இருக்கு. நன்றி.